அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமானது, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேறாத எத்தனையோ விதமான விருப்பங்கள் வந்து இருக்கலாம். அந்த விருப்பங்கள் நிறைவேறணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்துட்டு பூஜை வழிபாடு எல்லாமே வந்து செய்வோம். அதே போல் பரிகாரங்களும் வந்து செய்வோம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பலன் கிடைச்சிரும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பலன் கிடைக்காது. அதுக்கு காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய கர்ம வினைகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் இந்த கர்ம வினைகள் எல்லாம் தாண்டி நமக்கு பலன் தரக்கூடிய நேரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய வந்து இருக்குது. அதில் ரெண்டு நேரம் வந்து ரொம்ப அற்புதமானதுன்னு சொல்லலாம். ஒன்று பார்த்திங்கன்னா மாதம் ஒரு முறை வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம், அது வந்து உங்களுக்கே தெரியும், சக்தி வாய்ந்த 24 நிமிடங்கள். இன்னொன்று பார்த்திங்கன்னா மாதத்துக்கு 2 முறை வரக்கூடிய சோடசக்கலை நேரம். இதை சோடசக்கலை நேரம்னு சொல்கிறத விட காரிய சித்தி நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த 2 மணி நேரத்தில் மார்வாடிகளெல்லாம் பார்த்திங்கன்னா தங்களுடைய விருப்பத்தை, அதாவது மாதத்துக்கு 2 முறை இது வருது இல்லையா, அப்போ வந்து அவங்க 15 நாளைக்குள்ளார நிறைவேற மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும் பாருங்க, அதை ஒன்றை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு விளக்கேற்றி வச்சு ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணுவாங்க. அந்த பர்டிகுலர் விஷயம் நடக்கணும்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இப்படி அவங்க செய்வதன் மூலமாக அவங்களுடைய விருப்பங்களும் வந்து நிறைவேறுது. அதே போல் அவங்க பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்போடு தான் வந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் மறைச்சி வச்ச ஒரு விஷயமா இருந்தது. இப்போ சோசியல் மீடியா, இந்த யூடியூப் எல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து வெளியில் கொண்டு வந்துருச்சு. இப்போ இந்த சூட்சமமான நேரத்தை நாம் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த வறுமை நிலையும் நீங்கும், நினச்ச காரியமும் வந்து நிறைவேறும். சரி, அது இன்றைக்கி நமக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்துக்கலாம். இன்று நமக்கு பிப்ரவரி மாதத்தின் 17ஆம் தேதி, மாசி மாதத்தின் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று நமக்கு மாசி மாதத்துக்கு உண்டான அமாவாசை திதியானது இருக்குது. இந்த அமாவாசை திதியோடு சேர்ந்து நமக்கு சூரிய கிரகணமும் வந்து இருக்குது. இந்த சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா மதியம் 3:26 அப்படிங்கும்போது தொடங்குது. நைட்டு 7:57 வரைக்கும் இருக்குது. இந்த அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் கிட்டத்தட்ட நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா கல்லுப்பு பரிகாரத்தை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிரகண நேரத்தில் தீய சக்திகளினுடைய ஆதிக்கம் வந்து அதிக அளவில் இருக்கும் அப்படிங்கிறதுனால சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய மந்திரம் குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த டைமில் நீங்கள் உட்கார்ந்து அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களை எந்த ஒரு தோஷமும் தீங்கும் வந்து நெருங்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் அதே டைமிங்கில் நம்மளுடைய நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வச்சுட்டோம் அப்படிங்கும்போது எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் நம்ம வீட்டை நெருங்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது தொடர்பான 2 வீடியோக்களுமே நான் வந்து போட்டிருக்கிறேன். பார்க்காத இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. அது கூடவே இன்றைக்கி நீங்கள் அமாவாசை படையலிட்டு வழிபாடு செய்யலினாலும் கூட முன்னோர் தீபம் ஒரு குறிப்பிட்ட முறையில் ஏற்றுனீங்கனாவே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற வறுமை தரித்திரம் இதெல்லாம் நீங்கி 16 செல்வங்களும் வீடு தேடி வரும்னு சொல்லலாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் பார்த்து நீங்கள் செஞ்சுருங்க. இதில் 4 வீடியோ எண்டு ஸ்க்ரீனில் வரும். மீதி பார்க்கணுன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனில் போனீங்கன்னா ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோஸுமே வரும். சரி, இன்றைக்கி இந்த அமாவாசை திதி எப்போ முடியுதுங்கிறத வச்சு தான் நம்ம இந்த சோடசக்கலை நேரத்தை வந்து கண்டுபிடிக்க முடியும். நேற்று மாலை 6:27 இது தொடங்குச்சு. இன்று மாலை 6:30 அப்படிங்கும்போது முடியுது. கரெக்டாக இந்த திதி முடியறதுக்கு முன்பு ஒரு மணி நேரம் பின்பு ஒரு மணி நேரம் அப்படி பார்க்கும்போது 5:30லேருந்து 7:30 இந்த 2 மணி நேரம் தான் இந்த மாசி அமாவாசைக்கு உண்டான சோடசக்கலை நேரம். இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கிரகண நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு சக்தி வந்து அதிகம், உடனே வந்து பலித்தமாயிரும்னு வந்து சொல்லுவாங்க. இந்த கிரகண நேரத்தில் தான் இந்த சோடசக்கலை நேரமும் நமக்கு வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது இப்போ கிரகணம் பார்த்திங்கன்னா 7:57 வரைக்குமே இருக்குது. சரிங்களா? இந்த சோடசக்கலை நேரம் நமக்கு மாலை 5:30க்கு தான் தொடங்குது, 7:30ங்கும் போது முடியுது. இப்போ பார்த்திங்கன்னா கிரகண நேரத்துக்குள்ளே தான் இந்த சோடசக்கலை நேரம் வருது. அப்போ இந்த நேரத்தில் உட்காந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கும்போது எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் நிறைவேறும்னு சொல்லலாம். இதை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்கன்னாலும் செய்யலாம், அதே போல் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் செய்யலாம். இப்போ இந்த பதிவிலே உங்களுக்கு நான் வீட்டில் இருக்கிறவங்க எப்படி செய்யணும், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க எப்படி செய்யணும் என்பது குறித்து சொல்லிடுறேன். சரி, முதல்ல வீட்டில் இருக்கிறவங்க எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கிராம்பு, மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து குடிக்கக்கூடிய தண்ணீர் ஒரு டம்ளர்லேயோ ஒரு சொம்புலையோ பாட்டில்லையோ நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த கிராம்பை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கணும். முன்னாடி இந்த தண்ணீரை வச்சுக்கணும். நீங்கள் வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். இப்போ என்ன விருப்பம் நிறைவேறுமோ அதை ஒன்றை மட்டும் நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ திருமணமும் ஆகணும், வேலையும் கிடைக்கணும் அப்படிங்கும்போது எது ரொம்ப முக்கியம்? வேலை. அப்போ வேலையை பற்றி தான் நீங்கள் இந்த இடத்துல யோசிக்கணும். இல்லை எனக்கு பணம் தான் வேணும் அப்படிங்கும்போது எவ்வளோ பணம் இருந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீரும். அதாவது லைஃப் டைமுக்கு இல்லை, இப்போது கொஞ்சம் டெம்பரவரியாக ஒரு 1 லட்சம் இருந்தால் போதுமா? அப்போ நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா 1 லட்சம் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இந்த கிராம்பு உங்களுடைய உள்ளங்கையில் இருக்கும், வலது கை கொண்டு முடிக்கோங்க. ஸோ இப்போ ஒரு 3 லட்சம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து என்ன சொல்லணும்னா, 3 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, டிவைன் மேஜிக் பிகின் now. 3 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, டிவைன் மேஜிக் பிகின் now. 3 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, டிவைன் மேஜிக் பிகின் now. இதை வந்து சொல்லுங்கள். எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம், போதும்னு தோன்ற வரைக்கும் நீங்கள் சொல்லலாம். அப்புறமா சொல்கிறது ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே கண்ணை மூடி 3 லட்சம் பணம் கையில் இருக்குது, அந்த பணத்தை வச்சு நீங்கள் புதுசாக ஏதாவது வாங்குறதுனா வாங்குறீங்க, கடன் அடிக்கிறீங்க, டெபாசிட் பண்ணுறீங்க, ஏதோ ஒன்று, எதுக்காக அந்த காசை கேட்டிங்களோ அந்த விருப்பத்தை வந்து நீங்கள் பூர்த்தி பண்ணிட்ட மாதிரி இமேஜினேஷன் பண்ணுங்கள். திருமணம் அப்படிங்கும்போது நல்ல இடத்துல வரன் அமைஞ்சிருச்சு, பிடிச்ச மாதிரி பொண்ணு கிடச்சிருச்சு, கல்யாணம் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி வந்துட்டு இமேஜினேஷன் பண்ணுங்கள். வேலைன்னா நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சிருச்சு, இந்த மாதிரி வந்து இமேஜினேஷன் பண்ணுங்கள். இந்த டிவைன் மேஜிக் பிகின் now அப்படிங்கிறது பல அற்புதங்களை வந்து நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும். அது நம்ம சொல்லக்கூடிய இந்த நேரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி நீங்கள் இதை செஞ்சு பலன் கிடைக்கலனா கூட இந்த முறை பலன் நிச்சயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இமேஜினேஷனும் பண்ண பிறகு இந்த கிராம்பை வாயில் போட்டு நல்லா மென்னுக்கோங்க. மென்று இந்த தண்ணீரை பயன்படுத்தி உங்கள் உடம்புக்குள்ளே செலுத்துக்கோங்க. கிராம்பு காரமாக இருந்தாலும் நீங்கள் நல்லா மென்னுட்டு தண்ணீர் வந்து குடிச்சிருங்க. அந்த கிராம்பு தூக்கி போட்டுறாதீங்க. அது நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது பல நல்ல மாற்றங்கள் வந்து உடம்புலையும் மனசுலையும் வந்து ஏற்படும். சரி, இது வந்து வீட்டில் இருக்கிறவங்க கிராம்பை வச்சு ஈஸியாக பண்ணிடுவீங்க. இப்போ வேலைக்கு போயிருக்கிற இடத்துல இந்த டைம் எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறத்தில் பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ வந்து எடுத்துக்கோங்க. தண்ணீர் வந்து பாட்டிலில் வந்து உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. உங்களுடைய இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, ரிஸ்ட் பகுதி, இங்கே வந்து நினச்சதை நடத்தி தரக்கூடிய பிரபஞ்சத்தின் பேராற்றல் சக்தி வாய்ந்த 1176ங்கிற மாஸ்டர் ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இதுக்கு கீழே என்ன விருப்பம் நிறைவேறணுமோ அந்த ஒரு விருப்பத்தினுடைய ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஒரு வார்த்தையை மட்டும் எழுதுங்க. பணம் 10 லட்சங்கும்போது பணம், நல்ல வேலைங்கும்போது வேலை, இந்த மாதிரி வந்துட்டு எழுதுங்க. முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள் கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளே 1176 கீழே வந்து பணம் வேலை ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் எழுதிக்கணும். இப்போது நான் முன்னே சொன்னேன்ல அவங்களுக்கு அதே மாதிரி தான் பணம்னா 3 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, டிவைன் மேஜிக் பிகினோ. நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது, டிவைன் மேஜிக் பிகினோ. இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு அந்த தண்ணீர் எடுத்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிக்கலாம். இதில் உங்களுக்கு நான் 2 மெத்தடு சொல்லியிருக்கிறேன். ரெண்டையுமே ஒருத்தங்களே பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் அப்படி பண்ண வேணாம். ஏதோ ஒன்று மட்டும் பண்ணுங்கள். ஒன்று கிராம்பு வச்சு பண்ணுங்கள், கிராம்பு இல்லாதவங்க இந்த நம்பரை பயன்படுத்தி பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் என்ன கேட்டிருந்தீங்கனாலும் அது வந்து நடக்கும். நீங்கள் சாதாரணமாக எத்தனையோ முறை காரிய சித்தி நேரம் ட்ரை பண்ணியிருக்கலாம். இந்த டிவைன் மேஜிக் பிகின் now 1176ல் ட்ரை பண்ணி உங்களுக்கு முன்ன பின்ன பலன் லேட்டானாலும் கூட இன்றைக்கி நமக்கு இந்த சூரிய கிரகணம் இருக்குது, அமாவாசை திதி இருக்குது, இந்த சோடசக்கலை நேரம் அமைஞ்சிருக்குது, எல்லாம் சேர்ந்து கண்டிப்பாக உங்களுடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றி தந்துடும். அவசியம் செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.